திரையரங்கம் செதறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தல ரசிகர்கள்லாம் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. 10ஆம் தேதி வரப்போகுது. So good bad ugly release ஆக போகுது. அந்த ட்ரைலர் வைப்ல இருந்தே இன்னும் வெளியில வரல ரசிகர்கள். அப்படி இருக்கும்போது படம் ரிலீஸ் ஆனால் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக்க ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் அஜித்குமார், trisha இவங்களோட நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்துக்கு UA சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்துக்கு 2 மணி நேரம் 19 நிமிடங்கள் தான் வந்துட்டு திரைப்பட ரன்னிங் டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வெறித்தனமாக இருக்குன்னு தான் தல அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் சிறப்பான சம்பவம் தான் செஞ்சிருக்காரு. இதுல என்னன்னா டபுள் வேடத்துல தல அஜித் நடிக்கிறாராம். அது மட்டும் இல்லாம அப்பா பையன் இந்த மாதிரி கேரக்டர் பிளே பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது எல்லாரும் சின்ன வயசு தலையை பார்த்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா அந்த குட்டி டிராகன் வந்துட்டு கண்டிப்பா நம்ம தலையோட பழைய வெர்ஷன் கிடையாது, அதுதான் குட்டி டிராகனே. நம்ம தலை தான் வந்துட்டு சின்ன பையனாவும் நடிச்சிருக்காரு, அப்பா பிள்ளையா கேரக்டர் பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி திரைப்படம் வெளியாக போகுதுன்னு. AR முருகதாஸோட இயக்கத்தில் நம்ம சூர்யாவோட நடிப்பில் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் கஜினி திரைப்படம். ஸோ கஜினி திரைப்படத்தில் முன்னாடியே நடிக்க இருந்தது சூர்யா இல்லை, இவர் தான் அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகிருக்கு. அது யாரு அப்படின்னா நம்ம மேடி தான். ஸோ நம்ம மாதவன் தான் அந்த திரைப்படத்தில் முதல்ல நடிக்க இருந்தாராம். AR முருகதாசுமே போயிட்டு மாதவன் கிட்ட தான் இந்த கதையை சொன்னாராம். கேட்ட உடனே மாதவனுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தோணியிருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப் சுத்தமாக பிடிக்கலையாம். அதனால இந்த கதையை வந்துட்டு ரிஜெக்டும் பண்ணியிருக்காரு. கடைசியில நம்ம சூர்யா நடிச்சு சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு இந்த ஒரு திரைப்படம். இந்த நிலையில தான் நம்ம மாதவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு திரைப்படத்துல சூர்யா வந்துட்டு சிப்பேக் வைக்கிறதுக்காக தண்ணி கூட குடிக்காம இருந்திருக்காரு. அதை கேட்டதும் நான் வந்து ஷாக் ஆகிட்டேன். அப்ப நானும் இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தா இப்படி தானே இருந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. பட் கண்டிப்பா வந்துட்டு இந்த திரைப்படத்தை மிஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க யோசிச்சிருப்பாங்க, நாமளே நடிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூர்யா பண்ண இந்த ரோலை மாதவன் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. செல்வராகவனோட ஒரு படைப்பு அப்படின்னு சொன்னால் அது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படம் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தில் கையாண்ட திரைப்படம், நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்ச திரைப்படம். இந்த நிலையில செல்வராகவன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் பாகம் 2 எடுக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்திருப்பாரு. பட் இப்போ ஏன்டா அதை அறிவிச்சேன் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு அவருக்கு ஆகி போச்சான். ஏன்னா நடிகர்கள் வந்து ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க, கால் ஷீட் வாங்குற ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி கார்த்தி இல்லாமல் ஆயிரத்தில் ஒருவன் 2 எல்லாம் வாய்ப்பே இல்லை, கார்த்தி தான் அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழர்கள் வாழ்ந்த அந்த இடங்களை உருவாக்குறது, சோழர்கள் ராஜ்யத்தை உருவாக்குறது, அதெல்லாம் ரொம்ப இலகுவான விஷயமே கிடையாது. அவ்வளோ கஷ்டமான விஷயம். இது எப்படி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. சரியான தயாரிப்பு நிறுவனம் கிடைக்கணும், கால் ஷீட் கிடைக்கணும், இப்படிலாம் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு செல்வராகவன்.